பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே இனியாவுக்கு ராதிகாவும் மையவும் பாக்கியாவோட வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காததுனால எப்படியாவது அப்பா கிட்ட சொல்லலாம்னு நினச்சா அப்பா ரொம்பவே முடியாமல் இருக்காரு. நான் ஏதாவது சொல்லி மறுபடியும் எனக்கு முடியலம்மான்னு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும்னு சொல்லிட்டாருன்னா என்னால் தாங்கிக்க முடியாது. அதனால் அம்மா கிட்டேயாவது சொல்லணும். இன்னைக்கு அம்மா கண்டிப்பாக மயுவை தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாது. அதான் அப்பா ராதிகான்னு எல்லாருக்கும் தனியாக ரூம் இருக்கே, அங்கே போய் மயு நல்லா தூங்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும். எதுக்காக அம்மா எப்பயுமே மயு கூடயே இருக்காங்க? எனக்கு அதுவும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஹோட்டல்லேருந்து வந்த உடனே ரொம்பவே கோவமாக இருந்த இனியா பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இன்னைக்கு நீங்கள் ஏன் கூட இருங்கம்மா, நம்ம ரூமில் எப்பயும் போல் நம்ம ரெண்டு பேரும் இருப்போம், மயுவை அவங்க அம்மா கூட போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடனே பாக்கியாவும், இனியா உனக்கு எத்தனை முறை சொல்கிறது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, திருந்தவும் மாட்டேங்கிற. நான் என்ன வேணும்னா மயுவை என் ரூமில் வந்து தங்கிக்கேன்னு சொல்லியிருக்கேன். உங்கள் அப்பாவால் வரக்கூடிய பிரச்சனையை பார்த்துட்டு இருந்தோம், நீ உங்கள் அப்பாவை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற, அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுற. உன் பாட்டியும் உங்கள் அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. இதில் நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்ன கேள்வி கேட்குற? உங்கள் அப்பாவும் ராதிகாவும் தங்கிட்டு இருக்க ரூம் ரொம்ப சின்னதாக இருக்குது, மயு அங்கே இருக்க இடமே இல்லைன்னு உங்கள் அப்பா பேசுனதை நீ கேட்டுட்டு தானே இருந்த. உங்கள் அப்பாவே இப்படி சொன்னதுக்கு அப்புறமா நான் வேற உங்கள் அப்பா இங்கே தங்குறதுக்கு பணம் வாங்கியிருக்கேன், அதனால மயு தங்குறதுக்கு ஒரு ரூமை நான் தானே ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், அதனால தான் செஞ்சனே தவிர்த்து மற்றபடி உங்கள் அப்பா இந்த மயு ராதிகான்னு எல்லாரும் என் வீட்லேயே இருக்கணும்னு நான் என்னைக்கும் விருப்பப்படவே இல்லை. இவ்வளோ பேசுறியே, உங்கள் அப்பா உங்களுக்கு கொடுக்குற அதே முக்கியத்துவத்தை தான் மயுவுக்கும் கொடுக்கணும்னு உங்கள் அப்பாவுக்கு தெரிய மாட்டேங்குது. இத்தனை நாள் ராதிகா கிட்ட பேசாம ராதிகா மயுவை பார்க்காம உங்க கூட இருக்கும்போது கோபி ரொம்ப நல்லவராக இருந்தார். அதனால நீ உன் பாட்டி உன் அண்ணன்னு எல்லாரும் சந்தோஷமா இருந்தீங்க. இப்போ கோபி அவரோட குடும்பத்தோட இருக்கிறத பார்க்க உனக்கும் உன் பாட்டிக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால இங்கே உன் அப்பா மட்டும் என் வீட்டில் இருக்கணும், ராதிகாவும் மயுவும் வீட்டை விட்டு போகணும்னு நீயும் உன் பாட்டி மாதிரியே நினைக்கிற, அதானே இனியா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இந்த ராதிகா நம்ம வீட்டுக்கு வந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுவும் அப்பா என்ன மாதிரியே அந்த மயுவுக்கும் ரொம்ப அதிகமாக வந்து பாசம் காட்டுறதை என்னால் பார்த்து தாங்கிக்க முடியல. நீ அதுக்கு மேலே போயிட்டு இங்கே எனக்கு காஃபி போட்டேன்னா மயுவுக்கும் காஃபி போட்டு கொடுக்குற, எனக்கு செய்கிற சாப்பாடு மாதிரியே மயுவுக்கும் ருசியாக செஞ்சு கொடுக்குற. ஏமா நீ எனக்கு மட்டும்தானே அம்மா, மயுவுக்கு ராதிகா தானம்மா அம்மா? என்ன நீ கவனிச்சா போதாதா? மயுவை வேற நல்லா பார்த்துக்கணுமா என்ன? மயு சின்ன பொண்ணு தான், எனக்கு தங்கச்சி தான், இருந்தாலும் நீ எனக்கு மட்டும்தான் அம்மா, எனக்கு மட்டும்தான் எல்லாத்தையுமே செய்யணும். அப்பா என் கூட பாசமாக இருக்கிறாரு, மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கே வந்துட்டாருன்னு நினச்சேன். இப்படி மறுபடியும் ராதிகா மயு இங்கே வருவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சீக்கிரமா நீயே போய் ராதிகா கிட்ட சொல்லி மயுவை கூட்டிகிட்டு இங்கேருந்து போக சொல்லுமா. அவங்க தான் புது வீடெல்லாம் பார்த்துட்டாங்களே, அங்கே தானே தங்குறதா இருந்தாங்க.
அப்பா மட்டும் போகாமல் இருந்திருந்தா இந்த ராதிகாவும் மையும் இங்கே வந்திருக்க மாட்டாங்க. நான் பாட்டி அப்பான்னு எல்லாரும் சந்தோஷமா இருந்திருப்போம். அப்பா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லலாம். மறுபடியும் ராதிகாவை அவங்க புது வீட்டுக்கே போக வைக்கலான்னு பார்த்தா அப்பா கிட்ட இதெல்லாம் பேச பயமா இருக்குமா. மறுபடியும் அப்பாவுக்கு முடியலன்னு ஏதாவது சொல்லிட்டாருன்னா அதனால தான் அப்பா கிட்ட பேச போயிட்டு எதுவுமே சொல்லாமல் வந்துட்டேன். ஆனால் நீ எனக்கு உதவி செய்யலாம்ல. ராதிகா உன் ஃப்ரெண்டு தானம்மா, மயூ நீ என்ன சொன்னாலும் கேட்பா. பேசாமல் ராதிகா கிட்ட பேசி இந்த வீட்டில் நீங்கள் இருக்க வேண்டாம், கோபி மட்டும்தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்கள அவங்க புது வீட்டுக்கே போக சொல்லிருங்கம்மா. அப்போ தான் நான் எப்பயும் போல் அப்பா கூட சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா அப்பாவுக்கு நான் மட்டும்தான் பொண்ணாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்பா என்னை என் இடத்துல மையுவை வச்சு பார்க்குறதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. அதுக்குடனே பாக்கியாவும், நீ சொல்கிறத கேட்க நல்லா தான் இருக்குது. நம்ம குடும்பமே வேண்டான்னு சொல்லிட்டு என்னை பற்றி யோசிக்காம பிள்ளைங்களை பற்றி யோசிக்காம தனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்னு உங்கள் அப்பா போனார். அப்போ உன்னை பற்றிலாம் அவர் யோசிக்கவே இல்லை போல. இப்போயாவது அங்கே ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருப்பாருன்னு பார்த்தா இங்கே வந்து உங்கள் அம்மா உங்கள் பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே ராதிகாவை முக்கியம் இல்லைன்னு இத்தனை நாள் இருந்தார். இப்போ தான் அவங்க எல்லாரும் குடும்பமாக இருக்கிறாங்க. நீ அதையும் பிரிக்கணும்னு பார்க்குறியே, உன் பாட்டி மாதிரியே நீ நினைக்கிற. ஆனால் இதில் நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா பணத்தை வாங்கிட்டேன். உங்கள் அப்பாவும் அவர் குடும்பமாக இங்கே தான் தங்க போகிறாரு. 10 நாள் கழிச்சு அவங்களே போகிறதா இருக்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க வீட்டை விட்டு போனாலும் எனக்கு நிம்மதி தான். அதை நீ உங்கள் அப்பா கிட்ட பேசிக்க, என்கிட்ட எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே இனியாவுக்கு கோபிக்கிட்ட இதை பற்றி பேச ரொம்பவே பயமாக இருக்குது. அப்பா நல்லா இருக்கணும், அப்பா எங்கள் கூடயே இந்த வீட்டில் இருக்கணும்னா ராதிகா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லணும். ராதிகாவே என் பேச்சை கேட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அவமானப்பட்டு மையுவை கூட்டிட்டு வெளியில் போகணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்துட்டு ராதிகாவும் இங்கே மயூ ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவங்கள படிக்க வச்சிட்ருக்காங்க. அந்த சமயம் கோபி கீழே ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது யாருக்குமே தெரியாம கோபியோட ரூமுக்கு ராதிகா கிட்ட பேசுறதுக்காக போறாங்க இனியா. இனியாவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இங்க மயு, அக்கா வாங்கக்கா, நீங்க எங்க ரூமுக்கெல்லாம் வருவீங்களா? நீங்க வந்து என்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். ஆனா நீங்களும் பாட்டியும் என் மேல ரொம்ப கோவமா இருக்கீங்க அப்படின்னு இங்க மயு சொல்றதை கேட்டுட்டு இங்க உடனே ராதிகாவும், வா இனியா, உங்க அப்பாவை பார்க்க வந்தியா? உங்க அப்பா கீழே தான் இருக்காரு, என்ன விஷயம் இனியான்னு கேட்கும்போது, நான் எங்கள் அப்பா கிட்ட பேச வரல, உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. உடனே ஏன் கிட்டையா, சொல்லு இனியா, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுவும் மயுவை நான் ஏன் என் தங்கச்சியாக நினச்சிக்கணும்? அப்பா என்னை விட்டுட்டு மயு மேலே ரொம்ப பாசம் காட்டுறாரு, அதை என்னால் ஏற்றுக்க முடியல, தாங்கிக்க முடியல. பேசாமல் நீங்கள் உங்கள் பொண்ணு மயுவை கூட்டிட்டு உங்கள் புது வீட்டுக்கே போயிடலாம்ல.
அப்பா கூப்பிட்ட உடனே நீங்கள் பாட்டுக்கு வந்துடுறதா? நீங்கள் இங்கே எதுக்காக வந்தீங்க? உங்களுக்கு இங்கே என்ன உரிமை இருக்குது? இது என் அம்மாவோட வீடு. எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்காக உங்ககிட்டலாம் பணத்தை கொடுத்தாங்க. அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு அப்புறம் எங்கள் அப்பா கூடயே இந்த வீட்டில் வந்து வேற தங்கியிருப்பீங்களா? நீங்கள் கொடுத்த பணத்தை வேணா எங்கள் அம்மா கிட்ட சொல்லி திருப்பி தர சொல்கிறேன். இந்த வீட்டில் நீங்கள் தங்கவும் வேண்டாம். நான் உங்களை நினச்சி இல்லை எங்கள் அப்பா கிட்ட பேச முடியாமல் இப்படி கோவப்படவும் வேண்டாம். பேசாமல் நீங்களே எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு எங்கள் அப்பா கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லிட்டு இங்கே மையவை கூட்டிகிட்டு கிளம்பிருங்க. நான் எங்கள் அப்பா பாட்டின்னு எல்லாரும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் வந்ததுலேருந்து எங்கள் அப்பா என்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாங்க. எப்பயுமே எங்கள் அப்பா அங்கே இங்கேன்னு உங்களுக்காகவே இருக்காங்களே தவிர்த்து எங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் அப்பா கீழே பாட்டி கூட தங்கியிருந்தப்ப அப்பப்போ போய் அப்பா கிட்ட பேசுவேன், சந்தோஷமாக இருப்போம் நாங்கள் எல்லாரும். இப்போ உங்கள் ரூம்லேயே தான் அப்பா இருக்காரு, கீழே வரவும் விட மாட்டேங்கிறீங்க, வேற ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி எங்கள் அப்பா உங்கள் பேச்சை கேட்கலன்னா உடனே பெரிய பிரச்சனை செஞ்சிடுறீங்க, திட்டிக்கிட்டே இருக்கீங்க. எங்கள் அப்பா உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. எங்கள் அப்பா செஞ்ச பெரிய தப்பே உங்களை கல்யாணம் பண்ணது தான் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருந்த இங்கே இனியாவும் ராதிகாவை கேள்வி கேட்டு திட்டுறாங்க, வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மையவும், அம்மா என்னம்மா இனியாக்கா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே ராதிகா, நீ கோவப்படாத இனியா, நீ கோவப்பட்டு பேசினாலும் நான் கண்டிப்பாக கோவப்பட மாட்டேன். நீ சின்ன பொண்ணு, உனக்கு புரியாமல் பேசிகிட்டு இருக்க. நான் ஒன்றும் விருப்பப்பட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு வரல. கோபி கூப்பிட்டதாலையும் கோபிக்கு இருக்கிற பிரச்சனையாலையும் தான் கோபி சொன்ன உடனே நான் இங்கே வந்தேனே தவிர்த்து மற்றபடி நானும் மையவும் இங்கே இருக்க பணத்தை பாக்கியா வாங்க போய் தான் நானும் இங்கே தங்கியிருக்கேன்.
இங்கே.
சீக்கிரமாகவே கோபியை கூட்டிகிட்டு இங்கேருந்து போயிடுவேன், நீ கவலைப்படாத இனியா, நான் ரொம்ப நாள் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க நீங்கள்? நீங்கள் மட்டும்தான் போகணும்னு சொல்கிறேன், எங்கள் அப்பா வேற கூட்டிகிட்டு போவீங்களா? எங்கள் அப்பாலாம் நீங்கள் கூப்பிட்டா வரமாட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுலேருந்து எங்கள் அப்பாவை நானும் பாட்டியும் பக்கத்துல இருந்து நல்லபடியாக பார்த்துக்கிறோம். எங்கள் அப்பாவும் எங்கள் கூட இருந்தாதான் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காரு. மறுபடியும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக எங்கள் அப்பா உங்கள் கூட வரமாட்டார். ஏன்னா நான் சொல்கிறது தான் எங்கள் அப்பா கேட்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மையவும், உங்களுக்கும் கோபி அப்பா தான், எனக்கும் அவர் அப்பா தானே. அப்படி இருக்கும்போது எனக்கும் கோபி அப்பா கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்கும்லக்கா, ஏன் இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் ஏன்க்கா பிரித்து பார்க்குறீங்க? எல்லாரும் ஒன்றா இருக்கிறது தான்க்கா எனக்கு பிடிக்கும். இப்படி பிரச்சனை செய்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. நீங்கள் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க. எங்கள் அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை. எங்கள் அம்மா பாக்கியா ஆண்டி வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படவே இல்லை. கோபி அப்பா எங்களை பார்க்க வராமல் இருந்தப்ப கோபி அப்பாவை நினச்சி எங்கள் அம்மா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டாங்க தெரியுமா? எவ்வளோ அழுதுருப்பாங்க. ஆனால் இப்போ தான் 2 நாளாக எங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்காங்க.
அதுக்குள்ளே இப்படி பேசுகிறீங்களே இனியாக்கா, நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க மயு. உடனே இனியாவும், நான் என்ன தப்பாக பேசுகிறேன்? நீ என் வீட்லேயே இருந்துக்கிட்டு என்ன கேள்வி கேட்டு திட்டுறியா? என்னை முதல்ல அக்கான்னு கூப்பிடுறத நிப்பாட்டு. நான் ஒன்றும் உன்னை தங்கச்சியாக ஏற்றுக்கவே இல்லை. நீ ராதிகாவோட பொண்ணு, நான் கோபியோட பொண்ணு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. எங்கள் அப்பா உன்னை எதுக்கு மகளாக பார்க்கணும்? நீ எதுக்காக எங்கள் அப்பாவை அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? முதல்ல உனக்கு எந்த உரிமையும் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா வீட்டில் எதுக்கு நீங்கள் இருக்கணும்? நீ என்னடானா எங்கள் அம்மா சாப்பாடு ஊட்டி விட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க. எங்கள் அம்மா கூடயே அந்த ரூமில் ரெஸ்ட் எடுக்கிற. எங்கள் அம்மா கிட்ட நல்லா கதை பேசுகிற. எங்கள் அம்மா உன்னை பாசமாக பார்த்துக்கிறாங்க. இத்தனை நாள் எங்கள் அம்மா என் கூடயே இருந்துட்டு இப்போ உன்னை நல்லா கவனிக்கும் போது எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என் அப்பாவையும் உங்கள் பக்கம் வச்சுக்கிறீங்க. இப்போ நீ வந்ததுலேருந்து எங்கள் அம்மா உன்கிட்ட மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நான் படித்தேன்னா இல்லை டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணனா வீட்டில் நான் அப்படி என்னதான் செய்கிறேன்னு என்னை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ வந்ததுலேருந்து வீட்டில் எனக்கு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. பேசாமல் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு நீ போயிரு. அப்போ தான் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும். நீ இத்தனை நாள் அப்பா இல்லாமல் தானே இருந்த, அதே மாதிரி இருந்துக்கோ. ஏன் எதுக்காக என் அப்பாவோட வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் தலையிடுறீங்க? எங்கள் அம்மா அப்பா என் அண்ணனுங்க என் அண்ணி எங்கள் பாட்டின்னு எல்லாரும் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா இருந்தோம். உங்கள் அம்மா வேணும்னே எங்கள் அம்மாவோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்ய எங்கள் அப்பாவை என் குடும்பத்திலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போய் அவங்க செஞ்சதெல்லாம் பத்தாதுன்னு இப்பயும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறீங்கல்ல அப்படின்னு ரொம்ப கோவமாக திட்டிகிட்டு இருக்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, இனியா நீ பேசுகிறதெல்லாம் நான் பொறுமையாக கேட்டுட்ருக்கேன்றதுக்காக என்ன வேணால் பேசலாம்னு நினைக்காத. எனக்கு இந்த வீட்டில் உரிமை இல்லை தான், ஆனால் உங்கள் அப்பா கூப்பிட்டதால தான் வந்தேன்னு உனக்கு தெளிவாக சொல்லிட்டேன். உங்கள் அப்பா இப்போவே வெளியில் கிளம்புனா அவர் கூட நானும் மையவும் கிளம்ப தயாராக தான் இருக்கோம். நாங்கள் இங்கேயே இருக்கணும்னு சொல்லவே இல்லையே. என்னவோ நாங்கள் வந்ததுலேருந்து தான் நீ சந்தோஷமே இல்லாமல் இருக்கிற மாதிரி பேசுகிற. இப்போவே உங்கள் அப்பா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லு. உங்கள் அப்பாவுக்கு புரியட்டும் நீ என்ன நினைக்கிற அப்படின்றது உங்கள் அப்பாவுக்கு தெரியட்டும். அதுக்கப்புறமா உங்கள் அப்பா என்ன முடிவெடுக்கிறாரோ அதன்படி நான் செய்கிறேன். உங்கள் அப்பாவே என்னை வீட்டை விட்டு வெளியில் போகிற ராதிகான்னு சொன்னால் நான் கண்டிப்பாக போயிடுவேன். ஏன்னா உங்கள் அப்பா வேண்டான்றதுக்காக தான் நான் இந்த வீட்டையே விட்டுட்டு காலி செஞ்சுட்டு தனியாக இருக்கணுன்ட்டு போனேன். அதனால் உங்கள் அப்பா என்ன முடிவெடுத்தாலும் அதை நான் ஒத்துக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கேன். யாரும் என் வாழ்க்கையில் வேண்டான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா பேசி என்னை சமாதானப்படுத்தி என்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் நான் பொறுமையாக இருக்கேன். அதனால் கோபியோட பொண்ணாச்சேன்னு இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருந்தேனே தவிர்த்து நீ பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருக்கிறதுனால இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் உனக்கு புரிகிற மாதிரி சரியாக உனக்கு பாடம் புகட்ட பலார் பலார்னு வெளுத்து வாங்கி இங்கேருந்து உன்னை அனுப்ப வேண்டியதாக போயிடும். ஒழுங்காக கீழே போயிரு. உனக்கு என்ன பேசணுமோ உங்கள் அப்பா கிட்ட பேசு. என்கிட்ட நீ இவ்வளோ பேச வேண்டிய அவசியமே இல்லை. என்னையும் மையோவையும் உனக்கு பிடிக்காதுல்ல, அப்போ எதுக்காக இவ்வளோ பேசிகிட்டு இருக்க? உன் அம்மாவும் உன் அம்மா பாக்கியாவும் உன் அப்பா கோபியும் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை போய் கேளு. தேவையில்லாமல் இங்கே வந்து இந்த பேச்சு பேசுகிற. உன்னை உங்கள் அம்மா நல்லா தானே வளர்த்தாங்க, ஆனால் நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறியே.
நீ பேசுறது எதுவும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு ராதிகா சொல்லிடுறாங்க. ராதிகா கிட்ட நல்லா திட்டு வாங்கிட்டு அவமானப்பட்ட இனியா மறுபடியும் அழுதுகிட்டே அங்கேருந்து வந்துடுறாங்க. உடனே மையவும், என்னம்மா இனியாக்கா இப்படி புரிஞ்சுக்காம பேசுறாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் கோபி அப்பாவை அப்பான்னு கூப்பிடக்கூடாது, நீ என் அப்பாவோட பொண்ணே இல்லைன்னு சொல்கிறாங்களேம்மா அப்படின்னு சொல்ல, நீ எதையும் கண்டுக்காத, நாம் இப்போ இருக்கிறது பாக்கியா வீட்டில், பாக்கியா உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல அதுவே போதும், மற்றபடி கோபியோட அம்மாவை பற்றியோ கோபியோட பசங்களை பற்றியோ நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன்னா நான் கோபியை கல்யாணம் பண்ணதே கோபியோட அம்மாவுக்கும் அவரோட பசங்களுக்கும் பிடிக்காது, எப்போ பார்த்தாலும் என்னை அவமானப்படுத்துறதே தான் அவங்களோட வேலை. இந்த இனியா பேசுறதெல்லாம் எனக்கு என்ன புதுசா? வீடு தேடி வந்து இனியா என்ன பேச்சு பேசிட்டு போனா அப்போவே நான் அவமானப்பட்டு தானே இருந்தேன். இந்த கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறனோ இல்லையோ தினமும் அவமானப்பட்டு நிற்கிறேன். இது எல்லாமே நான் கோபிக்காக தான் தாங்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னைக்காவது தான் பசங்க தான் முக்கியம், தன்னுடைய அம்மா தான் முக்கியம்னு முடிவெடுத்து கோபி என் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை செஞ்சாருன்னா அப்புறம் கோபியை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராதிகா வந்து மயுவுக்கு புரிய வைக்கிறாங்க. இனியா பேசுனதெல்லாம் வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு புரிய வைக்கிறாங்க ராதிகா. ராதிகா வெளுத்து வாங்கினதால கண் கலங்கிக்கிட்டே தன்னுடைய ரூமுக்கு போன இனியா நினைக்கிறாங்க, அப்பா கிட்ட இதை பற்றி பேச முடியல, அம்மா கிட்ட பேசுனா இதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, உன் அப்பா மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே ராதிகாவை புரிய வச்சு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னா ராதிகா மயூன்னு யாரும் நான் பேசுகிறத பெருசாக நினைக்காம என்னை வெளுத்து வாங்கிட்டாங்களே, நான் இப்போ என்ன செய்கிறது? சந்தோஷமே இல்லாமல் என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காத இவங்க கூட நான் எதுக்கு இருக்கணும்? எப்பயுமே அம்மா தான் சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்குள்ளே கோபி இருந்தால் நான் இருக்க மாட்டேன், இந்த வீட்டில் இருந்து நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் இப்போ அம்மா என் கூட பேசாமல் இருந்தாலே என்னால் தாங்க முடியல. என்னை விட்டுட்டு மயு கூட பாசமாக பேசி அம்மா சிரிக்கும்போது அம்மாவோட பாசம் என்ன அப்படின்னு எனக்கு இப்போ தான் புரிய வருது. அம்மா இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது போல். அதனால தான் என்னை விட்டுட்டு அம்மா வேறு யாரையாவது சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா கூட என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. அந்த சமயம் அங்கே வராரு கோபி. என்னம்மா இனியா, நீ ரெஸ்ட் எடுக்கலையா, நாளைக்கு காலேஜுக்கு போகணும்லன்னு கேட்க, அப்பா என்னால் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சுமா இனியா, நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்குமா கவலைப்படுற அப்படின்னு கேட்க, இல்லைப்பா நீங்கள் தனியாக வரும்போது நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், இந்த வீட்டை விட்டு நீங்கள் போக மாட்டீங்க, என் கூடயும் பாட்டி கூடயும் எப்பயுமே பேசி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ வர வர ராதிகா வந்ததுலேருந்து எங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க, எங்ககிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, மொத்தத்தில் எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறீங்கப்பா. உங்கள் பாசமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. ராதிகா பேச்சை மட்டும்தான் கேட்குறீங்க. அதுவும் அந்த மயுவை உங்கள் பொண்ணுன்னு நினச்சி மயுவுக்கு என்னெல்லாம் வாங்கி தரீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்களேப்பா அப்படின்னு சொல்ல உடனே கோபி சொல்கிறாரு, என்ன இனியா இப்படி சொல்கிற, நான் உனக்காக எதுவுமே செய்யலையா? நீ கேட்ட உடனே டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்க வேண்டான்னு பாக்கியா சொன்னா. ஆனால் நீ கண்டிப்பாக கலந்துக்கணும், நீ ஜெயிச்சு காட்டுவேன்னு உன் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்கள் அம்மா கூட உன்னை டான்ஸ் கிளாஸுக்கு அனுப்பலை. ஆனால் நான் தானே போய் உனக்கு கிளாஸ் எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணேன். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். உனக்கு படிக்க முடியலனா கூட உனக்கு நான் எவ்வளோ உதவி செய்கிறேன் உன் பாடத்தில் படிக்க வைக்கிறதுக்கு. ஆனால் நீ ஏம்மா என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? நீ எப்படி எனக்கு முக்கியமோ அதே மாதிரி மயுவும் தானே முக்கியம். மயு உன் தங்கச்சி, நீ அப்படி பார்த்தன்னா மயு மேலே உனக்கு கோபம் வராது. எப்படி பாக்கியா உனக்கு அம்மாவோ அதே மாதிரி தான் நீ ராதிகாவையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்னால் நடந்துக்க முடியாதுப்பா. அம்மா மாதிரி ராதிகா கிடையாது. அம்மா என்கிட்ட பாசமாக இருப்பாங்க, தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க. நான் என்ன செஞ்சாலும் என்னை கோவமாக பேச மாட்டாங்க. ஆனால் ராதிகா எப்பயுமே என்னை திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. நான் என்ன சொன்னாலும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ ராதிகா கிட்ட போய் பேசுனியான்னு கேட்க, ஆமாம் இந்த வீட்டிலேருந்து போயிருங்கன்னு சொன்னேன், என்னை திட்டி அனுப்பிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல, உடனே கோபியும், நீ செய்கிறது ரொம்ப தப்பு இனியா. நான் தானம்மா ராதிகாவையும் மயூவையும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அவளை நீ போக சொன்னால் எப்படி ராதிகாவால் போக முடியும்? ராதிகா ஏற்கனவே என் கூட வாழக்கூடாது அப்படின்னு நான் செஞ்ச தப்பாலாம் நினச்சிக்கிட்டு அவள் தனியாக போயிடணும்னு மையுவை கூட்டிகிட்டு போனதெல்லாம் நீ மறந்துட்டியா? ராதிகா வேணுன்றதுக்காக தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ ராதிகாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் அதெல்லாம் தப்பாயிராதா? கொஞ்ச நாள் தாம்மா நான் இங்கே இருப்பேன். எப்படியும் இங்கே நான் ராதிகாவை கூட்டிகிட்டு தனியாக போயிடுவேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு இனியான்னு சொல்ல, இனியா ரொம்பவே அழுகுறாங்க. வேண்டாம்ப்பா, நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம். நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருங்க. நான் வேணும்னா எங்கேயாவது போயிட்டுமாப்பா? எனக்கு இந்த வீட்டில் வர வர நிம்மதியும் சந்தோஷமும் இல்லவே இல்லைப்பா. நீங்கள் தனியாக இந்த வீட்டில் இருக்கணும், அம்மா பாக்கியா அம்மா கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனால் நீங்கள் அதை பற்றி நினைக்காம ராதிகாவும் மயுவும் தான் முக்கியம்னுட்டு இந்த வீட்டை விட்டே போகிறேன்னு சொல்கிறீங்களேப்பா அப்படின்னு இனியா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. அழுதுட்டு இருந்த இனியாவை ஆறுதல் படுத்திட்டு இங்கே கோபி புரிய வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அடுத்த நாள் இங்கே ஏற்கனவே மயுவோட பிறந்த நாளைக்கு பெருசாக எந்த கிஃப்ட்டுமே செய்யலை அப்படின்னு நினச்ச கோபி யாருக்குமே தெரியாமல் மயுவுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு அழகான பிரேஸ்லெட்டை வாங்கி வச்சுருக்காரு. இங்கே வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு இங்கே மயுவுக்கு பிறந்த நாளை கொண்டாடாததுனால இங்கே மயுவுக்காக ஒரு பெரிய கேக் வாங்கிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் மயுவோட பிறந்த நாளை பாக்கியாவோட வீட்டில் வச்சு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறாரு கோபி. அது மட்டும் இல்லாமல் கோபி வாங்கிட்டு வந்த பிரேஸ்லெட்டை மயுவுக்கு கொடுக்குறாரு. இதை பார்த்த மயுவும் ரொம்பவே சந்தோஷமா, நன்றிப்பா, நீங்கள் இப்படி எனக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. என் பிறந்த நாளைக்கு நீங்கள் வரலன்ன உடனே நான் அவ்வளோ அழுதேன். அம்மா கிட்ட நீங்கள் வருவீங்களான்னு அத்தனை முறை கேட்டேன். ஆனால் இன்னைக்கு என் மேலே உள்ள இருக்கிற பாசத்தை நீங்கள் காமிச்சிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்றைக்குமே அம்மாவையும் என்னையும் விட்டு பிரிய மாட்டீங்கல்லப்பா அப்படின்னு கிஃப்டை கையில் வாங்கின மயு ரொம்பவே பாசமாக கோபிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க.
அதுக்குடனே கோபியும், மயு நான் என்றைக்குமே உன்னையும் உங்கள் அம்மாவையும் பிரியணும்னு நினச்சதே இல்லை. நாம் எல்லாரும் குடும்பமாக ஒத்துமையாக இருக்க தான் போகிறோம். நீ எப்பயும் இந்த அப்பா மேலே நம்பிக்கை வைக்கலாம், நான் சொன்னதை செய்வேன் மயு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க இங்கே இனியாவால் தாங்கிக்க முடியல. என்னுடைய அப்பா அந்த மயுவுக்கு பெருசாக கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அதுவும் அந்த பிரேஸ்லெட்டை வாங்கி மயுவுக்கு ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லி இவ்வளோ பாராட்டுறாரு. இங்கே அப்பா மயுவோட பிறந்தநாளை இவ்வளோ பெருசாக கொண்டாடுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ராதிகாவும் மயுவும் ரொம்பவே சந்தோஷமாக கோபிக்கிட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இனியாவால் தாங்கிக்க முடியல. அப்போ நம்ம அப்பாவுக்கு நான் முக்கியம் இல்லை, பாட்டி முக்கியம் இல்லை, அந்த மையவும் ராதிகாவும் தான் முக்கியம். நான் எதுக்காக இங்கே இருக்கணும்? என் அப்பா இந்த வீட்டுக்கு வந்தப்ப இருந்த சந்தோஷம் இப்போ எனக்கு இல்லை. அம்மாவும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, கோபி அப்பாவும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு தேவையில்லாத ஒரு முடிவெடுக்கிறாங்க இனியா. எப்பயும் போல பாக்கியா மையுவை கூட்டிட்டு எழிலோட ரூம்ல போய் பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத இனியா பார்த்துட்டு, அப்பாவுக்கும் நம்ம மேலே அக்கறை இல்லை, அம்மாவுக்கும் நம்ம மேலே அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து இந்த வீட்டில் இருந்து போகிறேன், யாருமே எனக்கு பாசம் கொடுக்கல, நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இல்லை. என்னைக்கு ராதிகாவும் மயுவும் இந்த வீட்டுக்கு வந்தாங்களோ எனக்கு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக இனி நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். என் அப்பா என் மேலே மட்டும்தான் பாசமாக இருப்பாருன்னு நினச்சேன். ஆனால் ராதிகா மேலேயும் மயு மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்காரு, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாரு. இப்படி என் மேலே பாசமே இல்லாத அம்மா அப்பா இருக்கிற இந்த வீட்டில் நான் இருக்க விருப்பப்படலை, அதனால் இந்த வீட்டிலேருந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களே ஒரு பேப்பரில் இது எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு அதை பாக்கியா பார்க்குற மாதிரி ஒரு இடத்துலையும் வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில் கிளம்பிடுறாங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க இனியா. காலையில் எப்பயும் போல் இனியாவை பார்க்கறதுக்காக காஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க பாக்கியலட்சுமி. அந்த சமயம் அவங்க எழுதி வச்சிருந்த அது எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இதை எல்லார்கிட்டேயுமே சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. அத்தை பார்த்தீங்களா உங்கள் பேத்தி என்ன வேலை செஞ்சுருக்கான்னு? இனியா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, ஆனால் இவ நல்லா படிச்சிருக்கா, இப்போ காலேஜ் போயிட்டுருக்கா, அப்படி இருந்தும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் என்ன செஞ்சு வச்சிருக்கா பாருங்க. இப்போ போய் நான் இனியாவை எங்கே தேடுவேன் அப்படின்னு செழியன்கிட்டையும் எழில்கிட்ட ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே அங்கே வந்த கோபி, என்ன பாக்கியா இப்படி பொறுப்பே இல்லாமல் இருந்திருக்க, உன் பொண்ணு இனியா என்ன செய்கிறா எங்கே போறான்னு கூடவா பார்க்காம இருந்திருப்ப? இப்போ பாரு இனியா இப்படி எழுதி வச்சுட்டு போயிட்டா, இப்போ நான் எங்கன்னு போய் தேடுறது, என் பொண்ணு இனியா எங்கே இருக்காளோ தெரியலையே அப்படின்னு கோபி எழுதிட்டு இருக்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான். கோபி இப்படி செஞ்சிருக்க கூடாது, கோபி இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாது, இனியா இப்படி வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போயிடணும்னு நினச்சி இப்படியெல்லாம் செஞ்சதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான் கோபி. அதை விட்டுட்டு ஏதோ நான் பெரிய தப்பு செஞ்ச மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததால தான் இனியா பிடிக்காம, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட சேர்ந்து ராதிகாவும் மையவும் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிடிக்கலன்னு என்கிட்ட எத்தனையோ முறை சொன்னான். ஆனால் உங்களுக்காக தான் நான் எல்லாத்தையும் பொறுமையாக அமைதியாக இனியாவுக்கு புரிய வச்சேன். ஆனால் இனியா நான் காலேஜ் படிக்கிறாளே தவிர்த்து கொஞ்சம் கூட அவளுக்கு புத்திசாலித்தனமே இல்லை. எதையும் புரிஞ்சிக்காம இப்படி வீட்டை விட்டு வெளியில் போனால் என்ன நடக்கும்னு கூட தெரிஞ்சுக்காம இப்படி ஒரு வேலையை செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை கோபி. மொத்தத்தில் நீங்கள் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என் வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா இனியா எப்பயும் போல் இந்த வீட்டில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருப்பா. நீங்கள் செஞ்ச தப்பால தான் இப்போ இனியா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ தெரியாது. நீங்கள் செஞ்ச தப்புக்காக தான் இனியா இந்த மாதிரி செஞ்சுருக்கிறதுனால இனியாவை தேடி கண்டுபிடிச்சி சீக்கிரமாக இங்கே கூட்டிகிட்டு வாங்க. வேற எதுவும் என்னால் சொல்ல முடியாது. இதில் என் தப்பு எதுவுமே இல்லை. உங்கள் பொண்ணாக இருக்கட்டும் உங்கள் அம்மாவாக இருக்கட்டும் யாரும் இந்த வீட்டில் திருந்தவே மாட்டாங்க. என் பேச்சை கேட்டிருந்தா கண்டிப்பாக இனியா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டா. இப்படி செஞ்சுட்டாலே இந்த இனியா அப்படின்னு இனியா மேலே உள்ள கோவத்தில் கோபியை வெளுத்து வாங்குறாங்க பாக்கியலட்சுமி. என் பொண்ணு இனியா இப்போ எங்கே போயிருக்கான்னு தெரியாது. அவளை எங்கன்னு போய் தேடி கண்டுபிடிக்கிறது? இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாலே இனியா, இனியாவால் பாக்கியா முன்னாடி நான் தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு இருக்கேன். என் பொண்ணு இனியாவை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும்னு சொல்லிட்டு இனியா யார்கிட்டையும் சொல்லாமல் வீட்டிலேருந்து வெளியில் போனதால என்ன செய்யன்னு தெரியாத கோபி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இனியா செஞ்ச இந்த செயலால் பாக்கியா கோபி மேலேயும் இனியா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க.